Hi guys, welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குரூப் ஃபோர்க்கான ஒரு கிளாஸஸ்க்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகேங்களா? இப்போ நம்ம Vetri Thamizhan I P S அகாடமியில வந்து குரூப் ஃபோர்க்கான ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிசிக்கான கிளாஸ் தான் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே ரொம்ப வெற்றியாகவே வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து நாங்கள் வந்து TNPSC குரூப் ஃபோருக்கு வந்து நாங்கள் வந்து கிளாஸ் வந்து எடுக்கிறோம். உங்களுக்கு கிளாஸ் வந்து எப்போ வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி. ஓகேங்களா? ஜனவரி எட்டு அன்னைக்கே உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து நீங்க பே பண்ணணும், கிளாஸஸ்லாம் எப்படி நடக்கும், எப்ப என்னில இருந்து உங்களுக்கு கிளாஸஸ் அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம இதுல பார்க்கலாம். ஓகேங்களா? ஜனவரி எட்டாம் தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து அதாவது அட்மிஷன் எல்லாமே வந்து குரூப் ஃபோருக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுக்கான அமௌண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க மந்த்லி மந்த்லி ஓகேங்களா மந்த்லி வந்து nine hundred and ninety nine மட்டும் நீங்க வந்து பே பண்ணா போதும். ஓகேங்களா? அந்த மந்த் வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் மந்த் அப்படின்னா நீங்க nine hundred and ninety nine, next month அந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மந்த்லி மந்த்லி நீங்க வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எப்போ உங்களுக்கு அவைலபிள், என்னென்ன டைமிங்ல உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து TNPSCக்கான கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து மண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீக் பேட்ச் வந்து இருக்கும். உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து கிளாஸஸ் இருக்கும். இந்த த்ரீ ஹவர்ஸ் கிளாஸஸ்லயும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு டாபிக் வந்து அதை டீச் பண்ணிட்டு அந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின் பேப்பர் கொடுத்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வைப்பாங்க. நிறைய ஓரல் டெஸ்ட் எல்லாமே வந்து இருக்கும். ரிட்டன் டெஸ்ட் வந்து ரெகுலரா உங்களுக்கு டெய்லியும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு லெசன் நம்ம இன்னைக்கு நடத்துறோம்னா அது அப்பவே வந்து நம்ம டெஸ்ட் எழுதி பார்த்தா அது வந்து நம்ம மனசுக்குள்ள என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஆழமாவே வந்து பதிஞ்சிடும். அந்த மெத்தட் தான் நாங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீக்கெண்ட் பேட்ச். இப்போ வந்து நான் ஜாபுக்கு போயிட்டு இருக்கேன், என்னால் வந்து ஃபுல்லாக வீக் டேஸ் ஃபுல்லாக வந்து வர முடியாது, என்னால் சாட்டர்டே சண்டே தான் கிளாஸ்க்கு வந்து வர முடியும் அப்படின்றவங்களுக்கும் நாங்கள் சாட்டர்டே சண்டே வந்து ஃபுல் டே வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில தான் இருக்கும். அன்னைக்கு அந்த அந்த ஒன் வீக் ஃபுல்லாக என்ன கிளாஸஸ் நடத்தணுமோ அந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு சாட்டர்டே சண்டேல வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிடும். அவங்களுக்கும் அதே மெத்தட் தான் டெஸ்ட் வைப்போம். டெஸ்ட் வச்சுட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸும் வந்து நிறைய வந்து கேட்போம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து கிளாஸஸும் நடக்கும். டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டும் வந்து வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்றது சொல்லிட்டேன். இந்த அமௌண்ட் வந்து நீங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எங்க வந்து பே பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து நம்ம திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்க என்ன நம்ம மெயின் பிரான்ச்சஸ் வந்து இருக்கு. அங்க வந்து நீங்க வந்து டீட்டெயில் வந்து கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய டீட்டெயில் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அங்கவே நீங்க வந்து ஃபீஸ் அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டு நீங்க வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல மேம் நாங்க வந்து ஜிபே பண்ணிடுறோம், நாங்க முன்கூட்டியே வந்து நாங்க அட்மிஷன் போட்டுறோம் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க ஜிபே வந்து நீங்க பண்ணிட்டு நீங்க கிளாஸ் அப்படியும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல நேர்ல வந்து நாங்க விசாரிச்சுட்டு டெமோ கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு நாங்க ஜாயின் பண்றோம் அப்படின்னாலும் நீங்க அதுவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த இயர் ஓகேங்களா இருக்கக்கூடிய இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும். தமிழ்ல ரொம்ப அதிகமா வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நாங்க வந்து கிளாஸஸ் நடப்போம். ஏன்னா தமிழ்ல வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா, லைன் பை லைனா புக்ல இருக்கக்கூடிய லைன் பை லைனா வந்து நாங்க கிளாஸ் வந்து எடுப்போம். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில இருக்கும். அது மட்டும் இல்லாம நாங்க மெட்டீரியலும் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம். டெஸ்ட்டும் வந்து நிறைய இருக்கும். உங்களுக்கு நிறைய இப்ப வந்து படிக்கிற எல்லாருமே ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெஸ்ட் தான் நிறைய வந்து எடுத்துட்டு அதாவது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிளாஸஸ் வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கா, நல்ல கிளாஸ் சொல்லி கொடுக்குறாங்களா, நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்களா, டெஸ்ட்டும் அதுக்கு ரிலேட்டடா வந்து நடத்துறாங்களா அப்படின்றதுதான் நிறைய பேருடைய தேடலா இருக்கு. கண்டிப்பா அந்த தேடல் உங்களுக்கு இங்க வந்து நிவர்த்தி ஆகும். கண்டிப்பா இங்க வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கிளாஸஸ்ல இருந்து டெஸ்ட்ல இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்களை சாட்டிஸ்ஃபைடா வந்து இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. நீங்க நேர்ல வந்து விசாரிக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலையில நம்ம மெயின் பிரான்ச்சஸ் இருக்கு. நீங்க அங்க வந்து விசாரிச்சுக்கலாம். கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் நீங்க வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். Thanks to all.